வணக்கம், நான் உங்கள் ரா. புயல் எச்சரிக்கை தகவலுடன் மீண்டும் சந்திக்கின்றோம். பெங்கால் புயல் கிழக்கு மாகாணத்தினூடாக நகர்ந்து வடக்கு மாகாணத்திற்கு வராமலே அது ஆழ்கடல் நோக்கி திசை திரும்பி தமிழகம் வழியாக பேரழிவோடு கடந்து சென்றிருக்கின்றது. உண்மையில் வராது வந்து சென்ற அந்த பெங்கால் புயல் ஏற்படுத்திய தாக்கம் இன்றும் மறையாத ஒரு நிலை காணப்படுகின்றது. வடக்கு கிழக்கிலே இன்னும் மக்கள் அந்த வெள்ள இடர் பாதிப்புகளிலிருந்து முற்றிலுமாக விடுபடாத ஒரு நிலையிலே காணப்படுகின்றார்கள். மக்கள் நேரடியாகவும் மறைமுகமாகவும் பலர் பலவிதமான பாதிப்புகளையும் நெருக்கடிகளையும் சந்தித்திருக்கின்றார்கள். அதைவிட பல்வேறு தொழில்துறைகள் பாதிக்கப்பட்டிருக்கின்றன. குறிப்பாக விவசாயத்துறை அதிலே கடுமையான ஒரு பாதிப்பை சந்தித்திருக்கின்றது. கிழக்கு மாகாணத்திலும் பெரிய ஒரு அழிவை சந்தித்திருக்கின்றது. வடக்கு மாகாணத்திலும் அவ்வாறு. வடக்கு மாகாணத்துக்கு புயலுடைய தாக்கம் நேரடியாக இல்லாவிட்டாலும் அந்த புயலினுடைய தாக்கத்தால் பெய்த கனமழை, தொடர்ச்சியாக பல நாட்கள் சில நாட்கள் பெய்த கனமழை காரணமாக ஏற்பட்ட வெள்ளம் இன்று வரை, இன்று டிசம்பர் மாதம் 3ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை, இன்றைய தினம் கூட அந்த வெள்ளம் வடிந்தோடாமல் விவசாய நிலங்கள் வெள்ளத்திலே தத்தளிக்கின்ற ஒரு நிலைமை இருக்கின்றது. ஆகவே யாழ் குடாநாடு உள்ளிட்ட வடமாகாணத்தை எடுத்துக்கொண்டால் கூட பல விவசாய நிலங்கள் வெள்ளத்திலே மூழ்கி இருக்கின்றது. அதே போன்று விவசாய நடவடிக்கை ஆரம்பிப்பதற்காக விவசாய நிலங்களை பண்படுத்தி பசலைகளை கொண்டு வந்து போடப்பட்ட நிலைமையிலே மழை பெய்த காரணத்தினால் மழை வெள்ளத்தோடு அந்த பசலைகள் அனைத்துமே அடித்து செல்லப்பட்டு விவசாயிகள் விவசாயம் செய்வதற்கு முன்னரே பலத்த நஷ்டத்துக்கு முகம் கொடுக்கக்கூடிய ஒரு நிலைமை இருக்கின்றது. இதைவிட கடத்தொழிலாளர்களுடைய நிலைமை மேலும் ஒரு பரிதாபத்துக்குரிய ஒரு நிலைமையாக இருக்கின்றது. ஏற்கனவே இந்த புயலுக்கு முன்னதாகவே இந்த சீரற்ற காலநிலை காரணமாக தொடர்ச்சியாக இந்த ஒரு சில வாரங்களாகவே கடத்தொழில் நடவடிக்கை முற்றாக ஒரு பாதிக்கப்பட்டிருந்த நிலைமை இருந்தது. இதன் காரணமாக இப்போது இந்த புயல் கூட வடமராட்சி, வடமராட்சி கிழக்கு உள்ளிட்ட வடமாகாணத்தினுடைய கரையோர பகுதிகளிலே ஒரு கணிசமான தாக்கத்தை செலுத்தி இருக்கின்றது. கடல் மிக கொந்தளிப்பாக பல நாட்கள் காணப்பட்டதன் காரணமாக வானிலை அவதானிப்பு நிலையம் ஒரு கடலுக்கு செல்ல வேண்டாம் என்று விடுக்கப்பட்ட எச்சரிக்கை அடுத்து முற்றிலுமாகவே கடத்தொழில் பாதிக்கப்பட்டிருந்தது. ஏற்கனவே கடத்தொழில் என்பது ஒரு மிகப்பெரிய ஒரு நலிவடைந்திருக்கின்றது. இந்திய இழுவை படகுகள் இன்றைய தினம் கூட பருத்தித்துறை கடற்பரப்பிலே 18 காரைக்கால் மீனவர்கள் ஒரு படகோடு கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். தொடர்ச்சியாகவே எல்லை தாண்டுகின்ற அரசுகள் மாறினாலும் எல்லை தாண்டி அத்துமீறுகின்ற இந்திய மீனவர்களுடைய செயல்பாடுகள் என்பது தொடர்ச்சியாக இடம்பெற்று வருகின்றது. அவை எல்லை தாண்டிய மீன்பிடி ஒரு பக்கம், அதே போன்று உள்நாட்டிலே தடை செய்யப்பட்ட மீன்பிடி நடவடிக்கைகள், குறிப்பாக சுருக்கு வலை உள்ளிட்ட கிட்டத்தட்ட 16 தொழில் முறைகள் 1996ஆம் ஆண்டு சட்டத்தின் அடிப்படையிலே இலங்கையிலே தடை செய்யப்பட்டிருக்கின்றது. அவ்வாறு தடை செய்யப்பட்ட தொழில் முறைகள் இங்கே செய்யப்படுகின்ற காரணத்தினாலும் எங்களுடைய கடல் வளம் பாதிக்கப்பட்டு மீனவர்களுடைய வாழ்வாதாரம் என்பது மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாக மாறியிருக்கிறது. ஆகவே மரமேறி விழுந்தவனை மாடேறி மிதித்த கதையாக ஏற்கனவே பல்வேறு இன்னல்களுக்கு முகம் கொடுத்து கொண்டிருக்கின்ற மீனவ சமுதாயம் இந்த பெங்கால் புயலினுடைய காரணமாகவும் அவர்கள் முற்றிலுமாக கடத்தொழில் நடவடிக்கைகள் பாதிக்கப்பட்டு அவர்கள் பல துயரங்களை சந்தித்திருக்கின்றார்கள். ஆகவே இவ்வாறான நிலைமையில் மீண்டும் ஒரு புயல் தொடர்பான எச்சரிக்கை ஏற்கனவே அந்த தகவல்கள் வெளிவந்திருந்தது. இன்றைய தினம் ஏற்கனவே அந்த புயல்கள் தொடர்பாக மிக துல்லியமான தரவுகளை வழங்கக்கூடிய எங்களுடைய யாழ் பல்கலைக்கழகத்துடைய காலநிலை தொடர்பான ஒரு ஆய்வாளர் நாகமுத்து பிரதீபராஜா அவர்கள் தொடர்ச்சியாகவே இந்த கடந்த பெங்கால் புயல் தொடர்பாக கூட மிக துல்லியமாக அவர் அந்த தரவுகளை அவ்வப்போது மிக சிரத்தையோடு மிகவும் ஒரு அக்கறையோடு அந்த விடயங்களை வெளிப்படுத்தி வந்திருந்தார். கிட்டத்தட்ட அந்த அறிவிப்புகளுக்கு ஒத்ததாகத்தான் அந்த புயலுடைய நகர்வுகள் இருந்ததை அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. இப்படியான நிலைமையில் தான் இன்றைய தினம் செவ்வாய்க்கிழமை டிசம்பர் 3ஆம் தேதி காலை 10 மணி நிலவரத்தின் அடிப்படையிலே அவர் ஒரு பதிவை வெளியிட்டிருக்கின்றார். வருகின்ற 7ஆம் தேதி வங்காள விரிகுடாவிலே ஒரு காற்றழுத்த சூறாவளி நிலை என்பது உருவாக இருப்பதாக அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். அந்த சூறாவளி நிலைமையானது 11ஆம் தேதி அளவிலே வலுவடைந்து அது ஒருவேளை தாளமுக்கமாக மாறுவதற்கான வாய்ப்பு இருப்பதாக குறிப்பிடப்படுகிறது. என்றால் கிட்டத்தட்ட ஒரு கிழமைக்கு மேற்பட்ட நாட்கள் இருக்கின்ற காரணத்தினால் அதனுடைய நகர்வுகளை இப்போதே கணிக்க முடியாது என்றும், அது பெரும்பாலும் வடக்கு கிழக்கை மையப்படுத்தியதாக அதை கடந்து செல்லக்கூடிய ஒரு நிலைமை இப்போதைய நிலைமையிலே அது அவதானிக்கப்படுகின்றது. அந்த காற்று சுழற்சியினுடைய நகர்வுகள் அதனுடைய வழித்தடம் என்பது இதே போக்கிலே நகருமாக இருந்தால் வடக்கு கிழக்கை கடந்துதான் அந்த அதனுடைய வழித்தடம் இருக்கும் என்ற ஒரு விடயத்தை அவர் இங்கே தெரியப்படுத்தி இருக்கின்றார். அதாவது 7ஆம் தேதி அளவிலே உருவாகுகின்ற அந்த காற்று சுழற்சியானது 11ஆம் தேதி அளவிலே அது வலுவடைந்து ஒரு காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக அது உருவாகி அது புயலாக மாறுமா, இல்லை காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக இருந்து ஒரு கனமழை காற்றோடு கடந்து செல்லுமா என்பதை அடுத்து வரும் நாட்களிலே அதனுடைய நகர்வு பாதையை அவதானிக்கின்ற போதுதான் வெளிப்படுத்த முடியும் என்ற ஒரு தகவலை கூறியிருக்கிறார். ஆகவே நாங்களும் தொடர்ச்சியாக நாகமுத்து பிரதீபராஜா அவர்களுடைய அந்த அவதான அறிவிப்புகளை நாங்கள் பின்தொடர்ந்து கொண்டிருப்போம். என்றால் அவர் மிக துல்லியமாக அந்த தரவுகளை தரக்கூடிய ஒருவராக அவதானிக்கப்படுகின்றார். ஆகவே இப்போது மீண்டும் ஒரு வடக்கு கிழக்கை ஒரு இயற்கை ஒரு அனர்த்தம், அதாவது ஒரு சீரற்ற காலநிலை என்பதை கடந்து ஒரு அனர்த்தத்தை நோக்கியதாக நகருமா என்ற ஒரு அச்சம் எல்லோரிடமும் ஏற்பட்டிருக்கின்றது. இதே நேரத்திலே பிரதீபராஜா அவர்கள் ஒரு விடயத்தை குறிப்பிட்டிருந்தார். ஏற்கனவே இந்த பெங்கால் புயல் நாங்கள் முன்னர் குறிப்பிட்டதை போன்று விவசாயத்துறையிலே பெரிய ஒரு பாதிப்பை ஏற்படுத்தி இருக்கின்றது. ஏற்கனவே புதிய அரசாங்கம் ஒன்று அமைந்திருக்கின்றது. இந்த புதிய அரசாங்கம் பல்வேறு சவால்களுக்கு முகம் கொடுத்திருக்கின்றது. ஏற்கனவே பொருளாதார நெருக்கடி, அந்நிய செலாவணி கையிருப்பு பற்றாக்குறை என்ற அடிப்படையிலே பல நெருக்கடிகளை இந்த அரசு சந்தித்துக் கொண்டிருக்கின்றது. அதிலும் புதிதாக பொறுப்படுத்தவர்கள் என்ற அடிப்படையிலே அரச இயந்திரத்தை கொண்டு நடத்துவதிலே அனுரகுமார திசாநாயக்க அரசாங்கம் பெரும் சவால்களுக்கு முகம் கொடுத்து வருகின்றது. ஆகவே அவர்கள் முதலில் அரச இயந்திரத்தை கொண்டு நடத்த வேண்டும், அரசியல் நெருக்கடிகளை சமாளிக்க வேண்டும். அது சம நேரத்திலே பொருளாதார நெருக்கடியில் ஏற்படாமல் அதிலிருந்து மக்களை பாதுகாக்க வேண்டும் என்ற ஒரு பலத்த சவால்களுக்கு மத்தியில் அனுரகுமார திசாநாயக்க அரசாங்கம் தன்னுடைய முதலாவது அடியை எடுத்து வைத்திருக்கிற நேரத்தில் தான் இந்த பெங்கால் புயல் வந்தது. ஆகவே இந்த பெங்கால் புயல் என்பது உள்நாட்டிலே பாரிய மாறுதல்களையும் அரசியல் ரீதியான நெருக்கடிகளையும் ஏற்படுத்தி இருப்பதை அவதானிக்கக்கூடியதார். குறிப்பாக விவசாய அரிசி நெல் உற்பத்தி என்பது கணிசமாக பாதிக்கப்படுகின்ற போது அது நாட்டு மக்களை வெகுவாக பாதிக்கக்கூடிய ஒன்றாக இருக்க போகின்றது. ஏற்கனவே உள்நாட்டிலே உற்பத்தி என்பது பாரிய வீழ்ச்சியை சந்தித்திருக்கின்ற காரணத்தினால் அது அரிசியை வெளிநாடுகளிலிருந்து இறக்குமதி செய்ய வேண்டிய நிலை ஏற்படுகின்றது. இந்த புதிய அரசாங்கம் கூட அரிசி இறக்குமதியை முற்றாக நிறுத்தி அந்த அரிசி இறக்குமதியிலே கொள்ளை லாபம் கண்டு மக்கள் மீது சுமையை சுமத்துகின்ற அந்த மாஃபியாக்களிடமிருந்து இது மீட்கப்படும் என்ற ஒரு வாக்குறுதியை கூறியிருந்தார்கள். ஆனால் தவிர்க்க முடியாமல் இந்த புதிய அரசாங்கம் கூட அரிசியை இறக்குமதி செய்துதான் நாட்டினுடைய அரிசி தேவையை நிவர்த்தி செய்ய முடியும் என்ற ஒரு கையறு நிலைமைக்கு இவர்கள் ஆரம்பத்திலேயே தள்ளப்பட்டிருக்கின்றார்கள். இந்த நிலையில்தான் பெங்கால் புயல் காரணமாக விவசாய அமைச்சருடைய தகவல்களின் அடிப்படையிலே கிட்டத்தட்ட 3,50,000 ஏக்கர் நிலங்கள் முற்றாக அழிந்திருப்பதாக பிரதீபராஜா அவர்கள் தன்னுடைய பதிவிலே குறிப்பிட்டிருக்கின்றார். ஆகவே இதன் காரணமாக ஏற்கனவே அரிசியினுடைய விலை என்பது ஒரு தளம்பல் நிலையில் இருக்கின்றது, ஒரு அதிகரித்து கொண்டிருக்கின்றது. இந்த பெங்கால் புயல் நேரத்திலே இந்த அரிசியின் இந்த பயிரழிவு காரணமாக ஒரு கிலோவுக்கு 10 ரூபா அதிகரித்து இப்போது கிட்டத்தட்ட சில வகை அரிசிகள் 300 ரூபா வரை விற்கக்கூடிய ஒரு நிலைமை இருப்பதாய் அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றதாக அவர் பதிவு செய்திருக்கின்றார். இதே நிலைமை தொடருமாக இருந்தால் ஏற்கனவே இறக்குமதியில் தான் தங்கி இருக்கின்றது. பெங்கால் புயல் காரணமாக கிட்டத்தட்ட 3,50,000க்கும் மேற்பட்ட ஏக்கர் நிலங்கள் அழிவடைந்திருக்கின்றன பயிர்கள். ஆகவே இப்படியான ஒரு நிலைமையிலே இந்த அறுவடையை எதிர்பார்த்திருக்கின்ற ஒரு நிலைமையிலே இது ஒரு பாதிப்பை சந்தித்திருக்கின்ற காரணத்தினால் முற்றிலுமாக நெல் உற்பத்தி விவசாய நடவடிக்கை பாதிக்கப்பட்டதனால் எதிர்வரும் நாட்களில் ஒரு கிலோ அரிசி 500 ரூபா வரை சென்றால் கூட ஆச்சரியப்படுவதற்கில்லை என்ற ஒரு அதிர்ச்சி தகவலையும் அவர் வெளியிட்டிருக்கின்றார். அரிசியினுடைய விலை அதிகரிக்குமாக இருந்தால் சாதாரண மக்களுடைய நிலைமை, வாழ்வாதாரம் என்பது எங்கே செல்லும் என்கின்ற ஒரு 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 பெரிய ஒரு அதிர்ச்சி, அதாவது வருகின்ற புயல் எவ்வாறான தாக்கத்தை ஏற்படுத்தும் என்ற ஒரு கலக்க மக்கள் மத்தியில் இருக்கின்றதோ அதை விட ஒரு அதிகமான தாக்கத்தை இந்த அரிசியினுடைய விலையேற்றம் என்றால் அரிசி மட்டுமல்ல, இன்று மரக்கறிகளுடைய விலை மிக அதிகமாக ஏற்பட்டிருக்கின்றது. இந்த பெங்கால் புயல் ஏற்பட்டதன் காரணமாக மரக்கறி செய்கை என்பது பாரிய வீழ்ச்சியை சந்தித்திருக்கின்றது. முற்றிலுமாகவே அந்த விவசாய நடவடிக்கை பொய்த்து போயிருக்கின்றது.
பல இடங்களிலே அந்த மரக்கறி வகைகள் அழுகி போய் சிதைவடைந்து போயிருக்கின்றது. ஆகவே எதிர்வரும் நாட்களில் இன்னும் மேலும் மரக்கறிகளுடைய விலை அதிகரிக்கக்கூடிய ஒரு நிலைமை இருக்கின்றது. பல மடங்காக மரக்கறிகளுடைய விலை அதிகரித்திருக்கின்றது. சில வேளை அந்த மரக்கறிகள் கிடைப்பதே ஒரு பெரிய அரிது என்கின்ற நிலைமையை நோக்கி அடுத்து வரும் வாரங்கள் நகரக்கூடும். அதற்கு முன் அடுத்த அவ்வாறான ஒரு நிலைமை ஏற்படுகின்ற ஒரு நிலையிலே மீண்டும் 7ஆம் தேதி காற்று சுழற்சி ஒன்று உருவாகி அது தாளமுக்கமாக மாறலாம் என்று எதிர்கூறப்படுகின்றது. ஆகவே தொடர்ச்சியாக நிலைமை அடுத்து வருகின்ற சில வாரங்களுக்கு மிக ஒரு ஆபத்தான அபாயமானதாக இருக்கும் என்று எதிர்வு கூறப்படுகின்றது. ஆகவே இப்படியான நிலைமைகள் என்று மக்களை அச்சமூட்டுவதற்கான பதிவுகள் அல்ல, இது மக்களை எச்சரிக்கையாக விழிப்போடு இருப்பதற்கான பதிவுகளாகத்தான் நாங்கள் இந்த பதிவுகளை பார்க்க வேண்டும். ஏனென்றால் நாங்கள் முன்கூட்டிய முன்னெச்சரிக்கையாக இருப்பது என்பது அதுதான் தமிழர்களுடைய வருமுன் காப்பது தான் தமிழர்களுடைய ஒரு காலாதி காலமாக தமிழர்களிடம் இருக்கின்ற ஒரு வரப்பிரசாதம். நாங்கள் அந்த ஆபத்துக்களையும் இவ்வாறான ஒரு இடர்பாடுகளையும் நாங்கள் முன்கூட்டியே எதிர்வு கூறப்படுகின்ற போது அதை தகுந்தவாறு நாங்கள் பின்பற்றி அதிலிருந்து எங்களை பாதுகாத்து கொண்டு அவ்வாறான இடர் வருகின்ற போது, உண்மையிலே இந்த பெங்கால் புயல் வருகின்ற போது முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்ட காரணமாக இந்த கரையோர பகுதிகளில் உள்ளிட்ட தாழ்நிலங்கள் இந்த மக்கள் முன்கூட்டியே தங்களுடைய உறவினர்களுடைய வீடுகளுக்கு சென்று தங்கியிருந்து அவ்வாறு அவர்கள் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக இருந்ததன் காரணமாக பெரும் அனர்த்தங்களிலிருந்து அவர்கள் பாதுகாக்கப்பட்டிருக்கின்றார்கள். ஆகவே கடைசி நேரத்திலே வெள்ளம் சூழ்கின்ற போது அவர்கள் தங்களுடைய பாதுகாப்பான உடைமைகளோடு வெளியேறுவது என்பது பெரிய சவால் நிறைந்ததாக இருக்கும். ஆகவே இப்படியான எச்சரிக்கை தகவல்களை வெறுமனே ஒரு பரபரப்பான விடயமாக மட்டும் பார்க்காமல் நாங்கள் அதை ஒரு எச்சரிக்கை தகவலாக பார்த்து அதை எங்களுக்கான ஒரு வழிகாட்டியாக கருதி கொண்டு நாங்கள் தொடர்ந்து பயணிப்பதுதான் ஆரோக்கியமானது. இதிலும் வெறுமனே புயல் எச்சரிக்கை தகவல் என்பதை விட இதனூடாக எங்களுடைய வாழ்வியல் என்பது எவ்வாறான நெருக்கடி மிகுந்ததாக மாறப்போகின்றது. ஆகவே நாங்கள் பொருளாதார ரீதியாக எப்படியான ஒரு நெருக்கடியை நோக்கி நகரப்போகின்றோம், அதற்கு எவ்வாறு எங்களை தகவமைத்துக் கொள்ள வேண்டும், எங்களுடைய குறைந்தபட்சம் ஒரு எங்களுடைய அடிப்படை உணவு தேவைகளை பேணக்கூடிய அளவுக்கு உணவு கையிருப்புகளை தொடர்ந்து ஒவ்வொருவரும் பேண வேண்டிய ஒரு நிலைமை இருக்கின்றது. பொறுத்திருந்து பார்ப்போம் இந்த அரசாங்கம் இந்த நிலைமைகளிலிருந்து எவ்வாறு இந்த நாட்டை மீட்கப் போகின்றது என்பதை நாங்கள் பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் ஒரு பதிவில சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.